அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய காலம் மூலிகை, இயற்கை உணவு வாழ்க்கை ஆகியவற்றில் இருந்து வரும் நாங்கள் எங்களுடைய புதிய புதிய அனுபவங்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் பலன் பெறும்போது நாங்கள் மேலும் மேலும் மகிழ்ச்சி அடைவோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போது எம்மை சந்தித்த நண்பர் ஒருவர் காண்பதற்கு ஒரு புது பொலிவுடன் இருந்தார். அவர் தோலும் ஒரு புதிய பளபளப்போடு காணப்பட்டது. காரணம் கேட்டபோது அவர் சுட்டியை காட்டியது அருகம்புல்லைத்தான். அருகம்புல் தம்மை அப்படி மாற்றியிருப்பதாக குறிப்பிட்டார். அது எப்படி அவரை மாற்றியிருக்கிறது என்பதை பார்ப்போம். எல்லா இடங்களிலும் பரவியிருக்கும் அந்த அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அம்மியில் அரைத்து சாறு எடுத்து அதே அளவு சாறுடன் சம அளவு சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்து உடல் முழுவதும் தடவிக்கொள்வாராம். சுமார் அரை மணி நேரம் அப்படியே ஊற வைத்துவிட்டு கடலை மாவு தேய்த்து குளித்து விடுவாராம். இப்படியே சில வாரங்கள் செய்து வந்ததால் எப்படியோ இருந்த அவர் இப்படி மாறிவிட்டாராம். இத்தனை சிறப்பா இந்த அருகம்புல்லுக்கு என்று கேட்டால் இன்னும் எத்தனை எத்தனையோ சிறப்புகள் இந்த அருகம்புல்லுக்கு உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். நோய் என்பது உடலில் கழிவுகளின் தேக்கம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த கழிவுகளை நீக்கிவிட்டாலோ நோயை போக்கிவிடலாம். கழிவுகளை எப்படி போக்கிவிடலாம் என்று கேட்டால் அருகம்புல்லை கொண்டு போக்கிவிடலாம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அருகம்புல் கழிவு நீக்கியாக பயன்படுகிறது. உடலின் இரத்தத்தை சுத்தம் செய்தால் பல நோய்கள் குணமாகிவிடும் அல்லவா? அவ்வாறே இரத்த சுத்திகரிப்பானாகவும் பயன்படுகிறது அருகம்புல். இரத்த சிவப்பு அணுக்களையும் அதிகரிக்கச் செய்கிறதாம் அருகம்புல். உடல் சூட்டை தணிக்கிறது. வயதானவர்களுக்கு உடல் பலகீனத்தை போக்குகிறது. வாயு, வயிற்றுப்புண், கைகால் வலி, தலைப்பாரம், குடைச்சல் போன்றவற்றை போக்குகிறது அருகம்புல். தாது விருத்தியையும் ஆண்களுக்கு பலப்படுத்தி கொடுக்கிறதாம் இந்த அருகம்புல். நீரிழிவு நோயை அருகம்புல் கட்டுப்படுத்துகிறது. அடிக்கடி சிறுநீர் போவது, சிறுநீர் தடைபடுவது, சொட்டு சொட்டாக நீர் போகும் பிரச்சனை ஆகிய குறைபாடுகளுக்கெல்லாம் அருகம்புல் பயன்படுத்தப்படுகிறது. அருகம்புல்லை சாறு ஆகவோ பயன்படுத்தலாம். பொடி, சூரணம் மற்றும் கூட்டு மருந்தாகவோ அருகம்புல்லை பயன்படுத்தலாம். இத்தகைய பல்வேறு பயன்பாடு மிக்க அருகம்புல் உயிர் காக்கும் மருந்தாகிய வானத்து மழைநீரை தலையில் தாங்கி எழுவதாக வள்ளுவ பெருந்தகையும் தம்முடைய பதினேழாவது குறளில் குறிப்பிடுகிறார். அத்தகைய பல்வேறு மருத்துவ குணம் நிறைந்த அருகம்புல்லை நன்றாக பயன்படுத்தி ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி வாழ தாங்கள் அனைவருக்கும் உளமார்ந்த வாழ்த்துக்களை கூறி அடுத்த புதிய தகவல் பதிவில் சந்திக்கிறோம். நன்றி.